ஒரு ஒரு பிளானட்டும் அதனுடைய உச்சபட்சமான ஒரு பலனை தரக்கூடிய ஒரு எண்டு பாயிண்ட் இருக்கும். அந்த எண்டு பாயிண்ட் குருவுக்கு வந்து கடகராசியில் இருக்குது. கடகராசி பூச நட்சத்திரத்தில் எப்பயுமே குரு தன்னுடைய நார்மல் எனர்ஜியை விட கொஞ்சம் எக்ஸஸான ஒரு எனர்ஜியோடு அவர் இருப்பார். அதனால் நன்மைகள் மட்டுமே நமக்கு விளையும். இப்போ இதை நம்ம எப்படி சார் பயன்படுத்துறது? எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க, கடகராசியில் குரு டிராவல் ஆகுறாரு, இந்த டைம் பீரியட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆனால் சார் ஆல்மோஸ்ட் இப்போ இருபது நாள் ஆயிடுச்சு சார், இன்னும் எந்த விதமான சேஞ்சஸுமே எனக்கு தெரில சார், மற்றவங்க சொன்ன மாதிரி எதுவுமே நடக்கலை சார் அப்படின்னா எதுவுமே நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, குரு கடகராசி பூச நட்சத்திரத்தில் டிராவல் ஆகும் பொழுது அவர் கடகராசியில் ஒரு வருஷம் டிராவல் பண்ணும்போது என்ன ஒரு பலனை தருவாரோ அந்த பலனை இந்த ரெட்ராகேட் ஆகக்கூடிய இந்த ஷார்ட் பீரியடில் விதையாக விதைச்சிருவார். விதைச்சிட்டு அந்த விதையாகப்பட்டது அவர் அடுத்து கடகராசிக்கு வரும் வரைக்கும் அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சி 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 நமக்கு ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விருட்சமான ஒரு அமைப்பை தான் குரு இந்த டைம் பீரியடில் தருவார். ஆல்மோஸ்ட் இருபது நாள் தாண்டி வந்துட்டோம் சார், இப்போ வந்து இதை சொல்கிறீங்களே சார் அப்படின்னா, இந்த இருபது நாள் பலன் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் பார்த்த எந்த ஒரு விஷயமுமே கரெக்டே கிடையாது. சொன்னாங்க இப்போ மிதுன ராசிக்காரங்க நல்லா இருக்கும், இப்போ வந்து கன்னி ராசிக்கு பதினொன்றில் குரு வராரு, மிதுன ராசிக்கு ரெண்டில் குரு வராரு, இதெல்லாம் நல்லா தானே சார் இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூத்திர முறையில் நம்ம அதை பயன்படுத்தும் போது அதனுடைய ரிசல்ட்ஸ் வந்து அபரிமிதமாக இருக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் எப்படி சார் இப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னா, குரு மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்து கடகராசிக்குள்ளே வர அதிசாரமாக வரார் இல்லையா, இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய இந்த டிரான்சிட் பீரியடில் இந்த குரு சார்ந்த எந்த ஒரு நிகழ்வை நம்ம செய்யும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவோ நம்ம உறவுகள் ரீதியாகவோ நம்முடைய சமுதாய ரீதியாகவோ மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா நம்ம சும்மா இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. கரெக்டு தான் சார். என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நம்ம மற்ற நேரங்களில் மற்ற கோவிலுக்கெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்ல வேண்டியது இருக்குது.